திவ்ய பிரபந்த பகவத் கதாமிருதம் பகவானின் அவதார கதைகள். நாலாயிர திவ்ய பிரபந்தங்களின் எடுத்தாளப்பட்ட பகவத் கதைகளின் விவரணம். ஸ்ரீ காஞ்சிபுரம் அண்ணங்கராச்சாரியார் எழுதியது. கூர்மாவதார வரலாறு. முன்னொரு காலத்தில் இவ்வண்ட கோளத்திற்கு அப்புறத்திலுள்ள விஷ்ணு லோகத்துக்குச் சென்று திருமகளை புகழ்ந்து பாடி அவளால் ஒரு பூமாலை பிரசாதிக்கப் பெற்ற ஒரு வித்யாதர மகள் மகிழ்ச்சியோடு அம்மாலையை தன் கை வீணையில் தரித்து கொண்டு பிரம்மலோக வழியாய் மீண்டு வருகையில் தூர்வாச மகாமுனி எதிர்பட்டு அவளை வணங்கி துதிக்க அவ்விஞ்சை மங்கை அம்மாலையை அம்முனிவனுக்கு அளித்திட்டாள். அதன் பெருமையை உணர்ந்து அதனை சிரமேற்கொண்ட அம்முனிவன் ஆனந்தத்தோடு தேவலோகத்திற்கு வந்து அப்பொழுது அங்கு வெகு உல்லாசமாக ஐராவத யானையின் மேல் பவனி வந்து கொண்டிருந்த இந்திரனை கண்டு அவனுக்கு அம்மாலையை கை நீட்டி கொடுக்க அவன் அதனை மாவட்டியினால் வாங்கி அந்த யானையின் பிடரியின் மேல் வைத்தவளவில் அம்மதயானை அதனை துதிக்கையாற் பிடித்திழுத்து கீழெறிந்து காலால் மிதித்து துவைத்தது. அது கண்டு முனிவன் கடுங்கோபம் கொண்டு இந்திரனை நோக்கி, இவ்வாறு செல்வச் செருக்குற்ற உன்னுடைய ஐஸ்வர்யங்களெல்லாம் கடலில் ஒழிந்துவிடக் கடவன என்று சபிக்க உடனே தேவர்களின் செல்வம் யாவும் ஒழிந்தன. ஒழியவே அசுரர் வந்து பொருதும் அமரரை வென்றனர். பிறகு இந்திரன் தேவர்களோடு திருமாலை சரணமடைந்து அப்பிரான் அபயமளித்து கட்டளையிட்டபடி அசுரர்களையும் துணை கொண்டு மந்தர மலையை மத்தாக நாட்டி வாசுகி என்னும் மகாநாகத்தை கடைக்கயிறாக பூட்டி பாற்கடலை கடையலாயினர். அப்பொழுது மத்தாகிய மந்தரகிரி கடலினுள்ளே அழுந்திவிட தேவர்களின் வேண்டுகோளினால் திருமால் பெரியதோர் ஆமை வடிவமெடுத்து அம்மலையின் கீழே சென்று அதனை தனது முதுகின் மீது கொண்டு தாங்கி அம்மலை கடலில் அழுந்திவிடாமல் கடைதற்கு உபயோகமாம்படி அதற்கு ஆதாரமாக எழுந்தருளி இருந்தனன். இப்படி ஸ்ரீமன் நாராயணன் அக்கடலினிடையே மகா கூர்மமாய் மந்தர பர்வதத்திற்கு ஆதாரமாய் எழுந்தருளி இருக்க வாசுகியின் வாலை பிடித்து கொண்ட தேவர்களும் தலையை பிடித்து கொண்ட அசுரர்களும் ஆகிய இரு திறத்தாரும் அதனை வலிய பிடித்து இழுத்து கடைய வலிமையில்லாதவராய் நிற்க, அது நோக்கி அத்திருமால் தான் ஒரு திருமேனியை தரித்து தேவர்கள் பக்கத்திலேயும் வேறொரு திருமேனியை தரித்து அசுரர்கள் பக்கத்திலேயும் நின்று வாசுகியின் வாலையும் தலையையும் பிடித்து வலமும் இடமுமாக இழுத்து கடைந்தனன். அப்பால் அந்த ஸ்ரீ மகாவிஷ்ணு தன்வந்திரி என்னும் தேவ ரூபத்தை தரித்து அமிர்த பூர்ணமான கமண்டலத்தை கையில் எடுத்துக்கொண்டு அந்த க்ஷீர சமுத்திரத்திலிருந்து தோன்றினன். அப்பொழுது அசுரர்கள் தன்வந்திரியின் கையிலிருந்த அமிர்த கலசத்தை பலாத்காரமாக பிடுங்கிக் கொள்ள அந்த எம்பெருமான் ஜெகன் மோகனமான ஒரு பெண் வடிவத்தை தரித்து அசுரர்களை மயக்கி வஞ்சித்து அமுதத்தை கைக்கொண்டு அமரர்களுடைய கோஷ்டிக்கு மாத்திரம் பிரசாதித்தனன்.